ஆக்சுவலாக ஃப்ளெக்ஸ் printing னா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, ஒரு பயங்கரமான க்ரோயிங் பிஸ்னஸாக இருக்குது. ஏன்னா விளம்பரம் இல்லாமல் எந்த பொருளும் நீங்கள் மக்களுக்கிட்ட கொண்டு சேர்த்த முடியாது. என்னதான் டிவி வந்தாலும் பேப்பர் வந்தாலும் வந்து அங்கங்கே அங்கங்கே ஒரு பொருள் இருக்குன்னு அந்த கடை வந்து மளிகை கடைன்னா அதை நாங்கள் போர்டு மாட்டினா அது மளிகை கடைன்னு தெரியும். இந்த கடை வந்து துணி கடைன்னா அதை நாங்கள் போர்டு மாட்டினா தான் துணி கடைன்னு தெரியும். இங்கே என்ன தான் நீங்கள் விளம்பரம் பண்ணாலும் ரோட்டில் போனால் எந்த கடை எங்கே இருக்குன்னு போர்டு பார்த்தா வந்து மக்களுக்கு உள்ளே வருவாங்க. அந்த மாதிரி நல்லா போயிட்டு இருந்த எங்கள் தொழில் வந்து நான் ஒரு 7-8 வருஷமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகிட்டே வருது. இப்போ சுத்தமாக ஃப்ளெக்ஸ் எல்லாம் இப்போ எங்கேயும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் பேன் பண்ணிட்டாங்க ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே. ஒரு சின்ன ஆக்சிடென்ட்னால அது வந்து தவறுதலாக யாரோ ஒன்று வச்சு அது வந்து பெரிய ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. நம்ம ஒரு ஆஃபீஸில் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஆஃபீஸ்னால் ஒரு 5 பேர் வந்து வேலை செய்கிறாங்க இந்த ஆஃபீஸில். இதுவே வந்து ஒரு 15 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்திங்கன்னா 10% வேலை செய்வாங்க. அந்த 10% பகலில் 10%, நைட் ஒரு 5 பேர், அப்புறம் திருப்பி அடுத்த நாள் ஒரு 10 பேருன்னு சொல்லிட்டு ஒரு 15 பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னும் பெரிய பெரிய கம்பெனியில் ஒரு 20-25 பேரில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எங்கள் ஆஃபீஸில் வந்து 2 பேர் தான் இருக்கிறாங்க, மீதி 3 பேர் கான்ட்ராக்ட் பர்சங்க. அதே மாதிரி நிறையா ஆஃபீஸில் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு சில ஆஃபீஸெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி 3 டேஸ் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா பிஸ்னஸ் இல்லை. கட்சிக்கும் கல்யாணத்துக்கும் பண்ணுற ஃப்ளெக்ஸ் பிரிண்டர்ஸ் வந்து சுத்தமாக வந்து இப்போ இல்லை. அதாவது ஒரு 30% எங்கள் தொழில் அழிஞ்சிருச்சு. ஏன்னா இது நம்பியே வந்தாங்க. முதல்ல எல்லாம் வந்து கல்யாணத்துக்கு ஃப்ளெக்ஸ் வைக்கலாம், அதாவது புதுசாக ஏதாச்சும் ஒரு கடை திறக்கலாம்னா ரோட்டில் ஃப்ளெக்ஸ் வைக்கலாம், அந்த மாதிரிலாம் இருந்தது. அப்புறம் 10 இயர்ஸ்க்கு முன்னாடி இதுக்கு தனியாக பர்மிஷனே பண்ணிகிட்டு இருந்தாங்க கார்ப்பரேஷன். இப்போ ஒரு இடத்துல வந்து ஃப்ளெக்ஸ் வைக்கணும்னா எந்தெந்த இடத்துல ஃப்ளெக்ஸ் வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம லெட்டர் பேடில் வந்து எழுதி கொடுப்போம், கமிஷன் ஆஃபீஸில் கொடுப்போம். அவங்க வந்து எங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. அதை வந்து கார்ப்பரேஷனில் வந்து இந்தந்த இடத்துல வந்து போர்டு மாட்டிருக்குன்னு நாங்கள் டிடி எடுத்து கொடுத்துருவோம். ஒரு போர்டுக்கு வந்து ஒரு 100 ரூபா 150 ரூபான்னு போட்டுருவாங்க. அவங்க 20 இடம், நாங்கள் 20 இடம் கொடுத்தோம்னா ஒரு 10 இடம் கொடுப்பாங்க, 10 இடம் கேன்சல் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் கவர்மெண்ட் பிளேசஸாக வருது, வைக்கக்கூடாதுன்னு 3 டேஸ் பர்மிஷன் கொடுப்பாங்க. 3 டேஸ் முடிஞ்சோன்னா அதை நாங்களே ரிமூவ் பண்ணணும். இப்போ வந்து கட்சிக்காரங்க வந்து வைக்கிறாங்க, அங்கங்கே வைக்கிறாங்க, பிடிக்கிறாங்கன்னா அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆளுகளை வைக்கிறாங்க. நைட் டைம் வைக்கிறாங்க. இப்போ எங்ககிட்ட ஃப்ளெக்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க, இந்த இடத்துல வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதை பற்றி தெரியாது. இப்போ எங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் ஆளுகளுக்கு எப்படி ஃப்ளெக்ஸ் வைக்கணும், எவ்வளோ பூட்டு போடணும், எவ்வளோ கம்பி கட்டணும் அப்படின்னு ஒரு ஃப்ளெக்ஸுக்கு வந்து அவங்க ஒரு 3 கம்பி போட்டு கட்டுவாங்க. ஆனால் நம்ம பசங்களே இப்போ நம்ம லேபர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அதில் 12 கம்பி போட்டு கட்டுவாங்க, எக்ஸ்ட்ரா கயிறுலாம் போட்டு கட்டுவாங்க. ஏன்னா அந்த போர்டு சேஃப்டி தெரியணும் அவங்களுக்கு, மக்கள் யாராச்சும் மேலே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இதே மற்ற பொலிட்டிக்கல் பீப்புள் அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, நைட்டு காலையில் வந்தால் 1 மணி நேரம் தானே, இந்த சைடு தலைவருங்க வந்துட்டு போனால் இந்த போர்டு எடுக்கிறது தானே, சும்மா கட்டி விடு, காலையில் கழட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு அப்படி கழட்டிட்டு போகிறாங்க. நம்ம யதார்த்தமாக மழை வருது, காற்றடிக்கிற போது போர்டு விழுந்துருது, ஏதோ ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்துருது. எங்கள் மேலேயே விழுகக்கூடாதுல்ல, ஃபஸ்ட்டு நாங்கள் மேலே ஏறி வேலை செய்கிறோம், திருப்பி அதேமாதிரி மேலே ஏறி சேஃபாக இறங்கி கட்டணும், கழட்டணும் இல்லைங்க, அந்த மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எங்ககிட்ட ஒர்க் கொடுத்தீங்கன்னா நாங்கள் சேஃபாக கட்டுவோம். ரெண்டாவது, நீங்கள் வந்து ஒரு சேஃப் இல்லாத இடத்துலலாம் போர்டு வைப்பீங்க. நம்ம போகும்போதே சொல்லிடுவோம், மேலே லைன் இருக்குது, இந்த இடத்துல போர்டு வைக்கக்கூடாது, நிற்காது, ஆளுக்கு எதாவது ஆகும், போர்டு மாட்டும் போது நம்ம ஆளுக்கு ஏதாவது ஒன்று ஆகும்னு சொல்லிடுவேன். அவங்க அப்படி இல்லை, இந்த இடத்துல நல்ல வியூவாக இருக்குன்னு சொல்லி கட்டிடுறாங்க. அதே இங்கே இருந்து எலக்ட்ரிக்கல் ஆக்சிடென்ட்லாம் நிறைய இடத்துல நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து எப்படின்னா அவங்களுக்கு அந்த ஒரு இதே தெரியாது. அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு எப்படி வைக்கணும்னா, எங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பர்சன் நாங்கள் ஒரு இடத்துல போர்டு எப்படி வைக்கணும், அதில் சேஃப் இருக்கா, முதல்ல எங்கள் சேஃபை நாங்கள் பார்க்கணும், மக்கள் சேஃபை பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் போர்டு அங்கே வச்சு அட்வர்டைஸ்மெண்ட் ஆகுது, அடுத்தது போவோம். கஸ்டமர் வந்தாங்கன்னா நாங்கள் முதல்ல சொல்லிடுவோம், சார் இந்த இடத்துல போர்டு வைக்காதீங்க சார், சேஃப் இல்லை சார், இந்த சைடு வெஹிக்கிள் திரும்புகிற இடம் தட்டிடுவாங்க அப்படிம்போம். ஸ்கூல் பக்கத்தில் வைக்காதீங்க சார், குழந்தைங்கள நிறைய வர இடம் அதெல்லாம் சொல்லுவோம். பட்டு பொலிட்டிக்கல் ஆள் அப்படின் போது என்ன பண்ணுவோம், ஒரு நாள் தானே வச்சிடுறாங்க, காலையில் கழட்டுறது தானே அப்படிங்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி ஜாப்பில் எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் இதாகும். இதுக்கு வந்து கார்ப்பரேஷன் ஏதாச்சும் எங்களுக்கு இல்லை கவர்மெண்ட் ஏதாச்சும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சுன்னா பழையபடிக்கு இப்போது சுத்தமாகவே பிஸ்னஸ் இல்லாமல் நான் சொல்ல மாதிரி 6 ஹவர்ஸ் தான் மிஷின் ஓடுது அப்படின்னு. இது இருக்க இருக்க இன்னும் 2 ஹவர்ஸ் 1 ஹவர் ஆயிர மாட்டிருக்கு டெய்லியும். அப்புறம் வீக்லி 3 டேஸ் ஆயிர மாட்டிருக்கு பிஸ்னஸ். நிறைய பேர் எல்லாம் சொல்ல முடியாமல் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு 30% இந்த ஃபீல்டு விட்டே போயிட்டாங்க. இந்த கிரைண்டரு, மோட்ரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க அழிஞ்சிட்டு வந்துருச்சு. அதே வரிசையில் இந்த தொழிலும் அழிஞ்சிட்டு வந்துருச்சு. என்னோட ஒரு ஆஃபீஸில் 5 to 10% வேலை செய்கிறாங்கன்னா, பெரிய ஆஃபீஸில் 10 to 25% வேலை செய்கிறாங்க. கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இப்போதைக்கு வந்து 80லேருந்து 120 ஆஃபீஸ் இருக்குங்க, printing ஆஃபீஸ். ஒவ்வொரு ஆஃபீஸ்லையும் இதே மாதிரி தான். அப்போ எத்தனாயிரம் தொழிலாளர்கள் இருக்காங்க பாருங்கள். ஏன்னா அவங்களாம் எங்களை நம்பி இருக்கிறாங்க. ஒரு சில பேர் பார்ட் டைமே வேலைக்கு போயிட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு டைம் பார்ட் டைமே யாரும் வேலைக்கு போகிறதில்ல, சும்மாவே இருந்துக்கிறாங்க. இப்போது எலெக்ஷன் டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எங்களுக்கு எப்படி சொல்கிறது, வாழ்க்கையில் ஒரு 5 வருஷத்துக்கு கிடைக்கிற ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எல்லா பொலிட்டிக்கல் ஆளும் எல்லா கட்சிக்காரங்களும் எங்களை வந்து ஃப்ளெக்ஸு, போஸ்டர்ஸு, வெஹிக்கிள் branding னு நிறைய வந்துகிட்டே இருக்குங்க. இதில் தேர்தல் கமிஷன் வந்து ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து ஃப்ளெக்ஸு, போஸ்டர்ஸு எல்லாமே பேன் பண்ணிட்டாங்க. நல்லதை அங்கங்கே செவுத்து இது பண்ணுறாங்க, பிடிக்கிறாங்க. பட் அதுக்குன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ட் கொடுத்து இந்தந்த சைஸில் வச்சா போதும், இங்கே எங்கேயும் வைக்கக்கூடாது, நீங்கள் செவுத்துல எல்லாம் மாட்டக்கூடாது, அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சின்ன சின்னதாக மாட்டுங்க, ஒரு 3 நாளைக்கு வைங்க, எலெக்ஷனுக்கு ஒரு வாரத்துக்கு இருக்க முன்னாடி கம்ப்ளீட்டாக நீங்கள் மாட்டின ஃப்ளக்ஸ் எல்லாம் நீங்களே தான் எடுக்கணும், அந்த மாதிரிலாம் சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக அதுக்குள்ள எங்களுக்கெல்லாம் ஓகே. ஏன்னா நாங்கள் ஒரு பிஸ்னஸ், எங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்குதுன்னா அதுக்கு வந்து என்னென்ன பண்ணணுமோ நீங்கள் உதவி பண்ணுறீங்கன்னா அதுக்கு ரெஸ்ட்ரிக்டில் நாங்கள் இது பண்ணுறோம். நிறைய பேர் இந்த கட்சி வேலை எடுத்தவங்க எல்லாருமே வாஷ் அவுட் ஆகி கிட்டத்தட்ட இப்போ அவங்களாம் வேறு ஃபீல்டுக்கு போயிட்டாங்க. நிறைய பேர் மாறிட்டாங்க, நிறைய பேர் கடனில் இருக்கிறாங்க. ஒரு சில பேரில் சொல்ல முடியல அந்த மாதிரி. இப்போ எங்கள் நிலமையும் அந்த மாதிரி தான் நிறைய பேர்த்தோட நிலமையே வந்துட்டு இருக்கு. நாங்கள் அப்படியே சைக்கிளிங் பண்ணி அப்படியே போயிட்டுருக்கோம். ஏதோ கார்பரேட் ஃப்ளக்ஸ், அந்த ஃப்ளக்ஸ், இந்த ஃப்ளக்ஸு, பசங்களுக்கு வேலை கொடுக்கணுமே அப்படிங்கிறது. அதனால் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு மைண்டில் வச்சு கவர்மெண்ட் ஏதாச்சும் எங்களுக்கு இது பண்ணணும். ஃப்யூச்சரில் வந்து கொஞ்சம் எங்களுக்கு எங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் தாங்கலாம் சொல்லலை, நீங்கள் கொடுக்குற ரெஸ்ட்ரிக்ட்லேயே எங்களுக்கு ஜாப் போகிற மாதிரி ஏதாச்சும் பண்ணித்தாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம் சின்னதாக.